ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகர் சாமிக்கு இந்த எங்கள் ஊரில் சுரண்டையில் ஃபுல்லாக எல்லாருமே பாத யாத்திரை போவாங்க கெட்டு கெட்டி. அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து காலையிலே கெட்டு வந்து கெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. காலையிலேருந்து ஒரு நூற்றம்பது மொத்தம் நூற்றம்பது சாமிகள்கிட்ட சுரண்டையிலேருந்து இந்த வாட்டி போகிறாங்க. ஸோ நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணி கெட்டு கட்டி போயிட்டு வருவாங்க. ஸோ எல்லா சாமிமார்களுமே கரெக்டாக நாற்பத்தோரு நாள் கிட்ட விரதம் இருந்து அந்த மாதிரி அப்புறம் கன்னி பூஜை எல்லா பக்கமே போய் அட்டன் பண்ணி அந்த மாதிரி நிறையா வெ விரதங்கள்லாம் இருந்து இந்த மாதிரி க லாஸ்ட்டு மார்கழி மாதம் இந்த மாதிரி கோவிலில் மு போய் விரதத்தை வந்து முடிப்பாங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து போவாங்க எங்கள் ஊர் சைடு எல்லாருமே. கொரோனா சைடு அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர் பக்கத்தில் இருக்க திருமலை கோவில் போனாங்க. ஸோ அந்த வ- எப்போதுமே இது எத்தனாவது ஆண்டுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பதினஞ்சுக்கு மேலே தான் இருக்கும் எப்படினாலுமே. ஸோ நம்மளுக்கு டீட்டெயில் தெரில, நம்ம ஃபஸ்ட் டைம் video போடுறோம் அப்படிங்கிறதுனால தான் எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியலை. ஸோ எல்லாருமே துணி வந்து எடுத்து போடுவாங்க. அவங்கவுங்க ரிலேட்டிவ் வந்து அந்தந்த சாமிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதை வந்து தோள்பட்டையில் போட்டு பார்ப்பீங்க நீங்கள், நிறைய பேர் தோளில் போட்டு போட்டு போவாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, வேல் பூரி இருந்தாங்க நிறைய பேர். ஒரு குறைஞ்ச ஒரு மூணு பேராவது வருஷம் வருஷம் வேல் பூரிறாங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், இன்னொன்று வந்து புல்லரிப்பாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். ஏன்னா அவங்களோட வேண்டுதல் வந்து அவங்களுக்கு வேண்டுதலாக இருக்கும், நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது ப எப்படி சொல்கிறது பயமாகவே இருக்கும். சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாலு நாள் கிட்ட நடந்து அவங்க வந்து திருச்செந்தூரை போய் ரீச் பண்ணணும். ஸோ நடக்கிற ரூட்டு ஃபுல்லுமே ரோடு, அதிலே நீளமாக வர வேல் குத்திருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்காகவே இருந்தது. நிறைய பேர் கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்கலாம் வேல் குத்திருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னே வந்து ரொம்ப நீளமாக குத்திருந்தாங்க. இந்த வாட்டி ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஒரு சிலர் கட்டையாகவும் குத்திருந்தாங்க. ஸோ ஒரு ஆறரை மணி வாக்கில் எங்கள் ஊரில் வந்து ஒரு மிக்சடு ரைஸ் ஏதாவது வச்சுட்டு பாயசம் வச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கெட்டு தாங்க ஆரம்பிப்பாங்க. தாங்கன்னா தலையில் தூக்கிக்கிட்டு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரியே தான் பார்க்க போகிறோம். அதேமாதிரி தேர் சப்பரமும் இழுத்துக்கிட்டே அங்கே கோவில் வரைக்கும் கொண்டு போவாங்க. ஸோ இது சூப்பராக இருக்கும். நாலு நாள் கிட்ட பாத யாத்திரை நடந்து திருச்செந்தூரில் போய் அந்த நியூ இயர் அன்னைக்கு அவங்க வந்து ரீச் ஆவாங்க. ஞா- ஞாயிற்றுக்கிழமை ரீச் பண்ணுவாங்க அந்த ஊரில் போய். ஸோ இதுவுமே வருஷத்தில் நடக்கிற ஒரு திருவிழா மாதிரி தான் சுரண்டையிலையுமே. ஊரோட மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கெட்டு தாங்கி எல்லாருமே போகும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸோ விரதத்தினால தான் ம விரதத்தினால மட்டும்தான் இந்த இது வந்து பூஜை வந்து நெ கரெக்டாக பூர்த்தி ஆகுது. என்னோடய ஃப்ரெண்டு எல்லாரையுமே நான் மீட் பண்ணி ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா வேல் பூரி எப்படி வராங்கன்னு. அது நடந்து வர்றதும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனாலுமே அந்த முருகர் துணை இருக்க போய் தான் இந்த இதெல்லாம் பண்ண முடியுது எல்லாராலையுமே. மூணு பேர்கிட்ட இந்த மாதிரி குத்தி வந்திருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. அப்படியே சாமியை அவங்க அவ்வளோ தாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்களும் லைட்டாக எங்களோட ஃபேஸை காமிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ முருகருக்கு என்னென்ன பேர்லாம் இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
கோவிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த வேல்லாம் ரெண்டு பக்கம் குத்தி பயங்கரமாக இருந்துச்சு பார்க்க. நமக்கு பயமாக இருந்தது, பட் அவங்களுக்கு வந்து அது வேண்டுதல்.
வீட்டுக்கு வந்தாச்சு, நார்மலாக ஆயாச்சு. ஸோ நல்லா இருந்தது. போயிட்டு சாமிகளுக்கு இந்த என்னது காணிக்கை போட்டுட்டு அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள். ஸோ இதோட அந்த video வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் வேண்டுதல். நான் வந்து முன்னாடி வீடியோஸில் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, tata, bye.